Hi viewers, welcome to Coffee Time. Coffee டைமில் இன்றைக்கி எதிர்நீச்சல் பற்றி உங்கள் கருத்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னங்க நடக்குது நாடகத்தில்? இஷ்டப்படி எல்லாரையும் கடத்திட்டாங்க. ஜனனியும் கடத்திட்டாங்க, அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் சேர்த்து கடத்திட்டாங்க. சக்தி வந்து கதிர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. எப்படியாவது வந்து என் என் பொண்டாட்டியை நான் தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன், யாரோட ஹெல்ப்பும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஆனால் கதிர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுமே, அவங்க வந்து கதிரைக்கிட்ட கொண்டு வந்து விடுவாங்கடா அப்படின்னு. சக்தி க கதிர் வந்து அந்த பையனை அவர் கூப்பிட்டோன்னே அந்த பையன் தானாக வந்துருச்சு. அதான் நடக்கும்னு தெரியும், ஏன்னா லவ் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அதனால தானாக வந்துருச்சு. இதான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் இவங்க வந்து Hi viewers, welcome to Coffee Time. எதிர்நீச்சலில் எதிர்நீச்சல் பற்றி உங்கள் கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய கருத்து என்னன்றதை இப்போ பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்குது? ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஆள் ஆளுக்கு முடிஞ்சவங்களாம் கடத்திட்டு போயிட்டாங்க. இப்போ கரிகாலன் என்ட்ரி ஆகுறாரு. கரிகாலன் குணசேகரை கடத்தினா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. ஸோ கரிகாலன் வந்து ஒரு குட்டையை குழப்ப போகிறாரு. இதை வச்சு இன்னும் ரெண்டு வாரம் ஜவ்வும் டைமாக இழுக்க போகிறாங்க. இப்போதைக்கு கல்யாணம் நடக்காது. இந்த சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதா இல்லை அப்படியே விட்றதானே தெரியாமல் போக போகுது. வழக்கம் போல் குணசேகர் ஜெயிக்க போகிறாரு. இவங்கெல்லாம் வந்து நிற்க போகிறாங்க. இந்த ஜனனி இருக்காங்களே, பேசுறதுக்கு மட்டும்தாங்க லாய்க்கி, மற்றபடி எந்த யூஸும் இல்லை அவங்களால. இவங்க அது ஈஸ்வரியாவது பரவாயில்ல, ஜனனி சுத்த வேஸ்ட்டு. ஹீரோயினின்னு அந்த சீரியலுக்கு ஜனனி எதுக்குன்னா அர்த்தமே இல்லை. அந்த அளவுக்கு ஜனனி பண்ணிட்டு இருக்காங்க. குணசேகர் போக்கும் சரியில்லை, அந்த உண்மையால் போக்கும் சரியில்லை. ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் கடத்திக்கிட்டு அடிதடி வெட்டு குத்து. எதிர்நீச்சல்ன்றது இவங்க ஆரம்பித்த டாபிக் என்னன்னா, நமக்கு ஃபஸ்ட்டு காமிச்சது என்னன்னா, அந்த வீட்டில இருந்து அவங்க எப்படி வெளியில வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான். தன்னுடைய ப்ரொஃபஷனில் எப்படி அவங்க வின் பண்ணுறாங்க ஜெயிக்கிறாங்கன்றதுக்காக தான் அவர் வந்து ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ போயிருக்க ட்ராக் பாருங்க, ஒரு வருஷம் ஆயும் இன்னும் வீட்டுக்குள்ளேயே தான் சண்டை போட்டுறாங்க. அங்கே இருக்கிறவங்கள கடத்துறதும் கொலை பண்ணுறதும் மறுபடியும் கோமா ஸ்டேஜுக்கு போகிறதும் அடிக்கிறதும் தூக்குறதும் ஆளை தூக்குறதும் இதே தான் ஓடிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு அங்கே இருக்க ஹீரோயின்லாம் வந்து அந்த வீட்டை விட்டு எதிர்த்து வந்து வெளியில வெற்றி வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரியல, அவங்க ப்ரொஃபஷனில் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. இதில் கதிர் சப்போர்ட்டும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ணனையே எதிர்த்து நிற்கிற கதிர், இந்த ஒரு விஷயத்தில் மாறின ஒரே விஷயம் கதிர் தான். அது நல்லா இருக்கு. ஞானம் ஆஸ் யூஷுவல் அப்படியே சைலண்டாகவே நிற்கிறார் பொம்மை மாதிரி. இன்னும் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியலை பற்றிய கருத்தை உங்கள் இந்த சீரியல் பற்றிய கருத்தை இந்த சீரியல் பற்றிய கருத்தை மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் வீடியோவாக மேக் பண்ணி போடலாம். நாளைக்கு பார்க்கலாம் உங்களை. பாய் வியூவர்ஸ்.